கவிதை காதல் தேனை அருந்துகிறாள். கவிதை காதல் தேனை அருந்துகிறாள். தன்னை மறந்து கண்ணை மூடி மெத்தை மீது தலையணை அணைத்து தூங்குகிறாள். கனவில் புகுந்து கட்டி அணைத்து விரல்கள் தீண்ட மேனி எங்கும் வியர்வை துளிகள். புல்வெளி மீது பனித்துளிகள். இவள் மேனி எங்கும் மணித்துளிகள். தன்னை மறந்து தவிக்கிறாள். கன்னி மாது கலங்குகிறாள். கங்கை நதி போல் ஓடுகிறாள். மங்கை எதையோ தேடுகிறாள். தேன் குடிக்கும் வண்டுகள் மலருக்குள்ளே தேனெடுக்கும். இவள் மலர்கள் போல கண்ணை மூடி காதல் தேனை அருந்துகிறாள். தன்னை மறந்து கண்ணை மூடி மெத்தை மீது தலையணை அணைத்து தூங்குகிறாள். கனவில் புகுந்து கட்டி அணைத்து விரல்கள் தீண்ட மேனி எங்கும் வியர்வை துளிகள். புல்வெளி மீது பனித்துளிகள். இவள் மேனி எங்கும் மணித்துளிகள். தன்னை மறந்து தவிக்கிறாள். கன்னி மாது கலங்குகிறாள். கங்கை நதி போல் ஓடுகிறாள். மங்கை எதையோ தேடுகிறாள். தேன் குடிக்கும் வண்டுகள் மலருக்குள்ளே தேனெடுக்கும். இவள் மலர்கள் போல கண்ணை மூடி காதல் தேனை அருந்துகிறாள். தேன் குடிக்கும் வண்டுகள் மலருக்குள்ளே தேனெடுக்கும். இவள் மலருக்குள் தேனெடுப்பது போல் கண்ணை மூடி காதல் தேனை அருந்துகிறாள். இவள் மலர்கள் போல கண்ணை மூடி காதல் தேனை அருந்துகிறாள். நன்றி. இப்படிக்கு அன்புடன் உங்கள் கவிஞன் திருமலை தென்னவன். இதே போன்ற பல விதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து அன்பான நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் உங்களுக்கு கவிதை மட்டும் வந்து சேர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்றி. மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.